Sri Veeraraghava Perumal நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள் ஒன்றா சொல்லப்படுற இந்த வீரராகவ சுவாமி கோவில் திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஸ்ரீ வீரராகவ சுவாமி வைத்திய வீரராகவ சுவாமி அப்படின்னு அழைக்கப்படுறார். இந்த கோவில வீரராகவ பெருமாள் தன்னோட மனைவியான லட்சுமி கனகவல்லி தாயாரோட அருள் பாலிக்கிறார். கிருதயுகத்துல புரு அப்படிங்கிற முனிவர் விஷ்ணு நோக்கி யாகம் செஞ்சிருக்கிறார். விஷ்ணுவும் அவர் கேட்டபடியே அவருக்கு புத்திரபாக்கியம் கொடுத்திருக்கிறாரு. அப்படி பிறந்தவர் தான் சாலிஹோத்திரர். இந்த சாலிஹோத்திர முனிவரும் விஷ்ணு நோக்கி தவம் இருந்து தினமும் அதிதிக்கு படைச்ச பின்னாடியே தான் சாப்பிட்டு வந்திருக்கிறாரு. இப்படி ஒரு நாள் அதிதியா பெருமாளே வயதான கிழவன் வடிவத்துல வந்து அவர்கிட்ட உணவு வாங்கியிருக்கிறாரு. சாப்பிட்ட பின்னாடியும் தன்னோட பசி தேரல அப்படின்னு சொல்லி முனிவர் தனக்கான வச்சிருந்த பங்கையும் சேர்த்து வாங்கி அதையும் சாப்பிட்டு இருக்காரு பெருமாள். சாப்பிட்டு முடிச்ச பின்னாடி ரொம்ப களைப்பா இருக்கு, எங்க படுக்கிறது அப்படின்னு சொல்லி சாலிஹோத்திரர் கிட்ட பெருமாள் கேட்டிருக்கிறார். சாலிஹோத்திரரும் அங்க ஒரு ஆசிரமத்தை காட்ட பெருமாள் அங்கே சயனிச்சிருக்கிறாரு. ஸ்ரீதேவி தாயார் வசுமதி அப்படிங்கிற பெயர்ல திலீப மகாராஜாவிற்கு பெண்ணா அவதரித்து வாழ்ந்து வர வீரநாராயணர் அப்படிங்கிற பெயரோடு வேட்டைக்கு சென்ற பெருமாள் தாயாரை மனமுடிச்சதா சொல்லுது தலவரலாறு. தீராத நோய்களோட வரவங்க இந்த கோவில ஒன்பது கரைகளோட அமைஞ்சிருக்கிற தீர்த்தத்துல நீராடி பெருமாளை தரிசிச்சா நோய்கள் அனைத்தும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். தீராத நோய்களையும் தீர்த்து வைப்பவர் அப்படின்னு சொல்லப்படுற இந்த வீரராகவ பெருமாளை பத்தி நீங்க இப்பதான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம லைக் கமெண்ட் பண்ணுங்க. Thanks.